படிச்சிருப்பீங்க. ஜஸ்ட் ஒரு ரிவிஷன் தான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் உங்களுக்கு போட போகிற பதிவு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக நம்ம ஒரு ரீகால் மட்டும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வாங்க, welcome. இப்போ நேற்று வந்து இயல் ஒன்றிலிருந்து ஏழு வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி இயல் எட்டு ஒன்பது மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? Welcome, வாங்க. உங்களுக்கு நீங்கள் படித்தது ஒரு ஞாபகமாக இருக்கா அப்படின்றது மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அறநெறி காலம் என்பது டேஷ் காலம். அறநெறி காலம் என்பது சங்க காலத்திற்கு பிந்தைய காலம். சங்க காலத்திற்கு பிந்தைய காலம். அறநெறி கால அறங்கள் டேஷ் சார்ந்தவை, சமயம் சார்ந்தவை. பதிற்று பத்து டேஷ் அரசர்களின் கொடைப்பதிவாகவே உள்ளது அப்படின்னு கேட்டால் சேர அரசர்களின். சரிங்களா? புக்கிலேருந்து எப்படி வேணாலும் கொஷின் கேட்பாங்க. ஸோ நீங்கள் இந்த பதிவு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மார்க் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? டேஷ் இலக்கியங்கள் கொடை இலக்கியங்கள் ஆகும். ஆற்றுப்படை இலக்கியங்கள். ஆற்றுப்படை இலக்கியங்கள் கொடை இலக்கியங்களாகும். Very good. செல்வத்தின் பயனே ஈதல் என்று புறநானூற்றில் பாடியவர் டேஷ். செல்வத்தின் பயனே ஈதல் என்று புறநானூற்றில் பாடியவர் நக்கீரனார். அடுத்து புறநானூற்றில் டேஷ் என்ற புலவரின் கொடைத்தன்மை கூறப்பட்டுள்ளது அப்படின்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் என்ற புலவரின் கொடைத்தன்மை புறநானூற்றில் கூறப்பட்டுள்ளது. சீனாவிற்கு சென்று பௌத்த சமய தத்துவங்களை போதித்த போதி தர்மர் டேஷ் மாநகரத்து சிற்றரசர் அப்படின்னு கேட்டால் காஞ்சி மாநகரத்து சிற்றரசன்னா ஒரு சிறிய ஊரை ஆளக்கூடிய ஒரு அரசன் அர்த்தம். சரிங்களா? அடுத்தது குமணனின் கொடைத்தன்மையை பாடியவர் பெருந்தலை சாத்தனார். குமணனின் கொடைத்தன்மையை பாடியவர் பெருந்தலை சாத்தனார். அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்கம்மா. அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என்று கூறிய நூல் புறநானூறு. அடுத்து போதி தர்மர் டேஷ் ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். கிபி ஆறாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். நெக்ஸ்ட்டு ஜென் தத்துவம் டேஷ் சமய தத்துவத்தின் அடிப்படையில் தோன்றியது அப்படின்னா பௌத்த சமய தத்துவத்தின் அடிப்படையில் தோன்றியது. போதி தர்மருக்கு டேஷ் கோவில் கட்டப்பட்டுள்ளது. எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சீனாவில் இருக்கான். சீனாவில் கோவில் கட்டப்பட்டுள்ளது போதி தர்மருக்கு. தாவோவியம் என்ற கோட்பாடு டேஷ் நாட்டைச் சேர்ந்தது. தாவோயியம் சீனா நாட்டைச் சேர்ந்தது.
சாளரம் என்பதன் பொருள் ஜன்னல். சாளரம் என்பதன் பொருள் ஜன்னல். அப்படியே லைக் போட்டுட்டே வாங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்து ஞானம் என்ற கவிதையில் கவிஞரின் வீட்டு ஜன்னலில் வீடு கட்டியது கரையான். ஞானம் என்ற கவிதையில் கவிஞரின் வீட்டு ஜன்னலில் வீடு கட்டியது கரையான். கண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்று தந்த நூல் டேஷ் சேரமான் காதலி. புவியில் நானோர் புகழுடை தெய்வம் என்று கூறிய கவிஞர் கண்ணதாசன். புவியில் நானோர் புகழுடை தெய்வம் என்று கூறிய கவிஞர் கண்ணதாசன். முத்தையா என்பது கவிஞர் டேஷ் இயற்பெயர். முத்தையா என்பது என்பது யாருடைய இயற்பெயர் கேட்டோம்னா கண்ணதாசனுடைய இயற்பெயர். திருமந்திர திருவருளை பெற ராமானுஜர் டேஷ் முறை திருக்கோட்டியூர் வந்தார். எத்தனை வாட்டி அவர் வந்து திருக்கோட்டியூர் நம்பி அங்கே போனார் கேட்டிங்கன்னா பதினெட்டு முறை போயிருக்காரு. ராமானுஜருக்கு திருமந்திர திருவருளை உபதேசித்தவர் டேஷ் பூரணர். பரம ஆச்சாரியர் என்று அழைக்கப்பட்டவர் டேஷ். பரம ஆச்சாரியர் என்று அழைக்கப்பட்டவர் ஆளவந்தார். நெக்ஸ்ட், எம்பெருமான் என்று ராமானுஜரை அழைத்தவர் டேஷ். எம்பெருமான் என்று ராமானுஜரை அழைத்தவர் பூரணர். வெண்பாவிற்குரிய ஓசை டேஷ் செப்பலோசை. அகவல் ஓசைக்குரிய பா வகை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆசிரியப்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறளிலும் நாலடியாரிலும் அமைந்துள்ள பாவினம் டேஷ் வெண்பா. சங்க இலக்கியங்கள், பெருங்கதை ஆகிய காப்பியங்களில் அமைந்துள்ள பாவகை அகவற்பா. தூங்கலோசை என்பது டேஷ். தூங்கலோசை என்பது தாழ்ந்து வருவது. நேர்நேர் என்ற ஈரசை சீருக்குரிய வாய்ப்பாடு தேமா. நேர்நேர் தேமா. தார் என்று முடியும் ஈற்றுச்சீரில் அமைந்துள்ள வாய்ப்பாடு நாள். தார் என்று ஈற்று முடியும் ஈற்றுச்சீரில் அமைந்துள்ள வாய்ப்பாடு எதுன்னு கேட்டிங்கன்னா நாள். மூவகை மூவகை சீர்களில் இறுதியாக நேர் என்று அமைந்தால் இதன் வாய்ப்பாடு காய்ச்சீர். மூன்று சீர்கள் வரும் இல்லையா? ஸோ அந்த சீர் லாஸ்டில் நேருன்னு முடிஞ்சால் அதை காய்ச்சின்னு சொல்லுவாங்க. நிறை நிறை என்பது டேஷ். நிறை நிறை கருவிளம். ஓகே, அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்கம்மா. Very good. Next நம்ம இயல் ஒன்பது போகலாம். அப்படி லைக் போட்டுக்கிட்டே வாங்க உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா.
ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் என்ற ஜெயகாந்தனின் படைப்பு டேஷ் வகையைச் சேர்ந்தது அப்படின்னா புதினங்கள். உன்னை போல் ஒருவன் என்ற திரைப்படத்திற்காக ஜெயகாந்தன் பெற்ற விருது குடியரசுத் தலைவர் விருது. உன்னை போல் ஒருவன் என்ற திரைப்படத்திற்காக ஜெயகாந்தன் பெற்ற விருது குடியரசுத் தலைவர் விருது. நெக்ஸ்ட், ஜெயகாந்தனுக்கு டேஷ் என்ற புதினத்தால் சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. சில நேரங்களில் சில மனிதர்கள், அதுக்காக அவருக்கு சாகித்ய அகாடமி கிடைச்சது ஜெயகாந்தனுக்கு. ஓர் எழுத்தாளன் ஆத்ம சுத்தியுடன் எழுதுவது டேஷ் என்று ஜெயகாந்தன் கூறுகிறார். தவம். வாழ்க்கையின் உரைக்கல் என்று ஜெயகாந்தன் குறிப்பிடுவது இலக்கியம். ஜெயகாந்தன் டேஷ் மொழியில் வெளிவந்த காந்தியின் வாழ்க்கை வரலாற்றை தமிழாக்கம் செய்துள்ளார். பிரெஞ்சு மொழியில வந்த காந்தியினுடைய வாழ்க்கை வரலாற்றை அவர் தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்காரு. சரிங்களா? அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்க, கமெண்ட் போடலாம், வெரி நைஸ் போடலாம், ஏதாவது உங்களுக்கு என்ன தெரியுதோ அது போடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கவனிங்க. அடுத்து ஜெயகாந்தனின் ஒரு பிடி சோறு என்ற படைப்பு டேஷ், அது ஒரு சிறுகதை தொகுப்பு. ஜெயகாந்தனின் ஒரு பிடி சோறு என்ற படைப்பு ஒரு சிறுகதை தொகுப்பு. சித்தாளு என்ற கவிதையை எழுதியவர் நாகூர் ரூமி. சித்தாளு என்ற கவிதையை எழுதியவர் நாகூர் ரூமி. நாகூர் ரூமி டேஷ் இதழில் எழுதத் தொடங்கினார். கணையாழி. நாகூர் ரூமி கணையாழி அப்படின்ற மேக்சினில் அவர் எழுதத் தொடங்கினார். நாகூர் ரூமி டேஷ் மாவட்டத்தில் பிறந்தவர். தஞ்சை மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. நதியின் கால்கள் என்பது நாகூர் ரூமியின் டேஷ் கவிதை தொகுதி. தேம்பாவணியை இயற்றியவர் டேஷ். தேம்பாவணியை இயற்றியவர் வீரமாமுனிவர். தேம்பாவணி இயற்றப்பட்ட காலம் டேஷ் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டு. வீரமாமுனிவர் டேஷ் மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். எத்தனை மாசத்துல அவர் உருது மொழியை ஈஸியாக கற்றுக்கிட்டார்னா ரெண்டே மாசத்துல கற்றுக்கிட்டாராம் வீரமாமுனிவர். சந்தா சாஹிப் ஆட்சி செய்த பகுதி திருச்சி. இஸ்மத் சன்னியாசி என்பதன் பொருள் தூய துறவி. இஸ்மத் சன்னியாசி என்பதன் பொருள் தூய துறவி. இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்துக்கு உரியவர் வீரமாமுனிவர். தெரிஞ்சுக்கோங்க போகிறோம். ஸோ கொஸ்டின் வந்தால் நம்ம வந்து அப்படியே நிற்கக்கூடாது, ஸ்டன் ஆகிட்டு. அதனால தான். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவர் சூசையப்பர். தேம்பாவணியினுடைய பாட்டுடை தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சூசையப்பர். தேம்பாவணியில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஆறு.
இஸ்மத் சன்னியாசி என்பது டேஷ் சொல்லாகும், பாரசீகம். சரிங்களா? அடுத்தது கரிசல் எழுத்தாளர்களில் மூத்தவர் கு அழகிரிசாமி. கரிசல் எழுத்தாளர்களில் மூத்தவர் கு அழகிரிசாமி. குப்புசாமியின் மேல் பரிதாபப்பட்டு ஆதரவாக பேசியவர் பக்கத்து வீட்டு நபரின் மனைவி. குப்புசாமி மேலே பரிதாபப்பட்டு அவருக்கு ஆதரவாக பேசினவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா பக்கத்து வீட்டு நபரின் மனைவி. குப்புசாமி வேலை செய்து வந்த இடம் சைக்கிள் ரிப்பேர் கடை. டேஷ் நாட்டு படைப்பாளிகளுக்கு கு அழகிரிசாமி படைப்பு தொடர்பான பயிற்சிகளை அளித்தார். மலேசியா நாட்டு படைப்பாளிகளுக்கு. ஒருவன் இருக்கிறான் என்ற கதையில் பக்கத்து வீட்டு நபரின் மனம் மாற்றத்திற்கு காரணமாக இருந்தவர் வீரப்பன். கு அழகிரி சுவாமியின் டேஷ் படைப்பு சாகித்ய அகாடமி விருதினை பெற்றது. கு அழகிரி சாமியின் அன்பளிப்பு அப்படின்ற படைப்பு சாகித்ய அகாடமி விருது வாங்கினாங்க. இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் போது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவது தற்குறிப்பேற்ற அணி. தீவகம் என்ற சொல்லின் பொருள் விளக்கு. தீவக அணி டேஷ் வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். தன்மை அணி டேஷ் வகைப்படும், நான்கு வகைப்படும் தன்மை அணி. ஓகே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் போடுங்க. ஸோ இன்னும் நல்லா படிங்க. ஆல் the best. எல்லாருமே நல்ல மார்க் வாங்கணும், சரிங்களா? ஓகே, இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.